அதாவது இன்றைய நாள் வெளிநாடு வாழ் இந்தியர்கள் தினம் வந்து கொண்டாடுறாங்க. நான் ரெசிடென்ட்ஸ் இன் இந்தியன்ஸ் டேன்றாங்க. அது எதனால் கொண்டாடுறாங்கன்னா, மகாத்மா காந்தி தென்னாப்பிரிக்காவில் இருபத்தோரு ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு இந்திய சுதந்திர போராட்டத்தின் களத்தில் காண்பதற்காக இன்று வருகை புரிந்தார். ஜனவரி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைஞ்சாம் ஆண்டு மும்பையில் உள்ள துறைமுகத்தின் பேர் அப்போலோ பந்தர். அது வந்தனால தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து நான் ரெசிடென்ஸ் இந்தியன் டேவாக கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறமேட்டு தான் ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ஸ்லேயே ஒரு சூடு பிடிக்குது இந்திய நாட்டில். காந்தியோட பங்களிப்பு பெரும் பங்களிப்பாக இருக்கிறது. அவர் வந்து உப்பு சத்தியாகிரகம், தண்டி யாத்திரை, வெள்ளையனே வெளியேறு, அந்நிய பொருட்களை பகிஷ்கரிக்கிறது, அவர் பிறந்தது, படித்தது, வளர்ந்தது, போராட்ட காலத்திலிருந்து சிறை சென்றது போன்ற எண்ணிலடங்கா போராட்டங்கள் நடத்திய எனக்கு புகைப்படங்களை ஒரு தொகுப்பாக வந்து என் சொந்த கடையாக காசி செட்டி தெரு நம்பர் பன்னிரெண்டு சென்னையில் வைத்துள்ளேன். இதில் ஏறக்குறைய என்னால் முடிஞ்ச வரைக்கும் அதிக அளவு புகைப்படங்கள் வச்சு பொதுமக்கள் பார்வைக்கு வச்சுருக்கேன். பாருங்கள், காந்தி எவ்வளோ ஒரு கஷ்டப்பட்டு நமக்கு ஒரு ஃப்ரீடம் வாங்கி கொடுத்துருக்காரு. அதை யாரும் மறந்துடக்கூடாது. அதை நம்ம தான் வந்து கட்டி காப்பாற்றி அதை பொறுப்போடு கவனிக்க வேண்டிய பொறுப்பு நம்ம ஒவ்வொரு இந்திய குடிமகனுக்கும் இருக்கின்றதை இது மூலம் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய ஃபோட்டோ எக்ஸிபிஷன் தான் இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு ஒன் வீக் இருக்கும் தொடர்ச்சியாக. இந்த புகைப்பட கண்காட்சியானது இன்று தொடங்கியது. அதாவது ஜனவரி ஒன்பது தொடங்கி மகாத்மா காந்தி மறைந்த தினமாகிய ஜனவரி முப்பது, அதைத் தொடர்ந்து பிப்ரவரி இரண்டாம் தேதி வரைக்கும் புகைப்பட கண்காட்சி தொடர்ந்து இருக்கும். தினந்தோறும் புகைப்படங்களில் மாற்றங்கள் கொண்டு வருவேன். புது புது புகைப்படங்கள்லாம் அவர் சம்மந்தப்பட்ட கான்செப்டை மாற்றி மாற்றி வச்சு ஒரு பப்ளிக் வியூ காட்டுவாங்க. காந்தியோட சர்வீஸ் பாருங்கள். இதில் என்ன ஒரு பெரிய பியூட்டிஃபுல்னா, காந்திய புகைப்படத்தை விரும்பாதவர். ஆனால் இந்திய போராட்ட தியாகிகளில் அவருக்கு தான் அதிக அளவு புகைப்படம் இருக்கிறது என்பது ஒரு உண்மையான கருத்து. ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அதாவது வந்து அவர் உண்ணாவிரதம் இருப்பார். அப்போ புகைப்படம் எடுக்க போவாங்க. அப்போ அதை மறுப்பார். ஏன்னு கேட்டதுக்கு, நம்ம புகைப்படத்தை எரியல தீயில எண்ணெயை ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால் புகைப்படத்தை மறுக்கக்கூடிய அவருக்கு இவ்வளோ புகைப்படங்கள் இருக்குது. இதுதான் ஒரு உண்மையான ரியல் டாக். அவர் என்றைக்குமே புகைப்படத்தையோ ஒரு கான்செப்டே விரும்புறது கிடையாது. அவர் வேலை என்ன? நாட்டுக்கு போராடலாம், சுதந்திரம் வாங்கி கொடுக்கலாம். அந்த பணியே தான் தன் இறுதி மூச்சு வரை தொடர்ந்து பணியாற்றிருக்கார்.
சார் ஆ சார் இப்போ நீங்கள் வருட வருட வருடம் வைக்கிறேன்றீங்க ஃபோட்டோஸ்லாம்.
பணி
மக்கள் எந்த அளவுக்கு இதை வந்து பார்க்குறாங்க? அதை பற்றி ஏதாவது உங்கள்கிட்ட கேட்குறாங்களா?
நிறைய பேர் பார்க்குறாங்க. இது என்ன ஆர்டிக்கலு, இன்றைக்கி என்ன டே கேட்குறாங்க. நானும் விவரமாக சொல்லுவேன். இன்றைக்கி இண்டிபெண்டன்ஸ் டே, இன்றைக்கி வந்து காந்தி சவுத் ஆஃப்ரிக்கா இந்தியாவுக்கு வந்த டே, நான் ரெசிடென்ஸ் டே ஜனவரி ஒம்பது சொல்லுவேன். அதே மாதிரி அவரை மறைந்த நாள்னா ஜனவரி முப்பது சொல்லுவேன். அப்புறம் இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடச்சிது, உப்பு சத்தியாகிரகம் பண்ணது, போராட்டம் பண்ணது, வெள்ளையனே வெளியேறி இருக்கோம், அப்புறம் ஜாலியன் வாலாபாக் படுகொலை, அதெல்லாம் எதிர்த்து போராடிய போராட்டங்கள் புகைப்படத்தை வச்சு அந்த நாள் கரெக்டாக ஈவெண்ட்டாக மகாத்மா காந்தி எனக்கு என்னென்ன கான்செப்ட் தெரியுமோ அத்தனையும் அந்த நாளில் தொடர்ந்து வைப்பேன், வச்சுக்கிட்டே இருப்பேன்.
Okay sir.
என் பேர் ஆனந்த்குமார் பூமிக்.